தன்மை மானிடர் ஆன்மா மரணம் செய்தாது மற்றபடி பிறந்திருக்கும் மேனியை கொள்வாய் மேனியை கொல்வாய் வீரத்தில் அதுவும் ஒன்று நீ விட்டு விட்டாலும் அவர்களின் மேனி துதான் தீரும் என்னை அறிந்தாய்கற் எல்லா உயிரும் எனதென்றும் அறிந்து கொண்டாய் கண்டது என்றோ காண்டீபம் நழுவவிட்டாய் காண்டீபம் நழுவவிட்ட மன்னரும் மக்களும் நானே மரம் செடி கொடியும் நானே சொன்னவன் கண்ணன் சொல்பவன் கண்ணன் தர்மம் வாழ புண்ணியம் இதுவென்று உலகம் சொன்னா அந்த புண்ணியம் கண்ணனுக்கே போற்றுவார் போற்றலும் தூற்றுவார் தூற்றலும் போகட்டும் கண்ணனுக்கு கண்ணனே தாட்டினான் கண்ணனே சாற்றினான் கண்ணனே கொலை செய்கின்றான் காண்டீபம் எழுக நின் கை வன்மை எழுக இக்கலவலாம் சிவக்க வாழ்கிராணாய சாது நாம் विनाशाय सदुष्कृतां धर्मसमस्थापनात्माय सम्भवामि युगे युगे